வந்தே மாதரம். காமராஜர் போல இருக்கும் ஒரே தலைவர் <laughs> பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லி ஐயா சரத்குமார் சொல்லியிருக்காரு. சரத்குமார் வந்து இளைஞர்களின் எதிர்காலத்துக்காக கட்சியை கொண்டு சேர்ந்துட்டாராம். அவர் கட்சியை கலைஞ்சு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துட்டாராம். நாட்டின் நலனுக்காக போய் சேரல. மோடிக்கும் காமராஜருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? என்ன சம்மந்தம் இருக்குது மிஸ்டர் சரத்குமார்? ஒன்றும் கிடையாது. அவர் வந்து கல்யாணம் பண்ணாத பிரம்மச்சாரி, இவர் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் துணிஞ்சு எடுப்பார். மோடி மாதிரி ட்ரெய்லர் ட்ரெய்லர்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்க மாட்டார். காமராஜர் காலத்தில் கருப்பு பணம் வைக்க முடியுமா? எவனாவது ஊழல் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? ஏதாவது ஒன்று பண்ணி இவர் என்ன உருப்படி என்ன பண்ணியிருக்காரு? வேறு யாரும் கிடைக்கலையா உங்களுக்கு காமராஜர் கூட உருப்படி போய் சேரணுன்னா சேர்ந்துட்டு போக முடியும். காமராஜரை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது மிஸ்டர் சரத்குமார். ஞாபகம் இருக்கா? மெர்கன்டைல் வங்கி விவகாரத்தில் என்ன பண்ணீங்க ஞாபகம் இருக்கா? ஒரு ஊர்வலமாக கூட்டிகிட்டு போய் ரிசர்வ் பேங்க் பக்கத்தில் கொண்டு எல்லா மெர்கன்டைல் பேங்க்குக்காக கூட்டமாக கூடி வந்த மக்கள் எல்லாம் அடி வாங்கி மண்டையை உடைய வச்சுட்டு போலீஸில் லத்தியாச்சு பண்ணான் தெரியும், ஞாபகம் இருக்கா? பயங்கரமாக நீங்கள் தான் தலைமை தாங்கி வந்தீங்க. ஒரு தலைமை தாங்கி வந்து எல்லோரும் அடிபட்டு மண்டை உடஞ்சி கிடக்குறான். நீங்கள் பாட்டில் கருணாநிதி கூப்பிட்டாலும் திருநெல்வேலியில் தேர்தல் நிற்க போயிட்டீங்க 98ல். மறந்துருக்க முடியாதுல்ல. 98ல் பாராளுமன்ற தேர்தலும் போது உங்களை கருணாநிதி கூப்பிட்டு போய் திருநெல்வேலியில் போய் நில்லு. எந்த கருணாநிதி போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணிச்சோ, எந்த கருணாநிதி போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணி மெர்கன்டைல் வங்கிக்காக மண்டையை உடச்சிக்கிட்டாங்களோ, அந்த கருணாநிதி சீட்டு கொடுத்தோன்னா ஓடி போய் திருநெல்வேலியில் போய் நின்னீங்க, ஞாபகம் இருக்கா? அவர் நல்ல கூத்து அது. இவரெல்லாம் காமராஜரை பற்றி பேச வந்துட்டார். காமராஜர் ஐயோ, மோடி 10 வருஷமாக ட்ரெய்லர் ஆட்சியாக நடத்திக்கிட்டு இருக்காராம். எப்போ மெயின் ஃபிலிம் எப்போ எடுக்க போகிறான்னு தெரியல. எப்போ மெயின் ஃபிலிம் எடுக்க போகிறான்னு தெரியல. ஒரே நாடெங்கும் ஒரே சிவில் சட்டம் அப்படிங்கிறது தான் பயங்கரமான கோஷம் போட்டாங்க. 10 வருஷமாக அதை கூட கொண்டு வர முடியல. இவரெல்லாம் நாட்டை காப்பாற்ற போகிறார் போல தெரியுது. கருப்பு பணத்தை கொண்டு வர சொல்லுங்கள், வரக்கடனை கொண்டு சொல்லுங்கள், வருமான வரி பாக்கியை பிடிக்க சொல்லுங்கள். இந்த எலக்டோரல் பாண்ட் யார் யார் பாஜகவுக்கு எலக்டோரல் பாண்ட் யார் யார் கொடுத்தாங்கிற பட்டியலை வெளியிட சொல்லுங்கள். வெளியிடுவார், விட மாட்டார். கடைசியில் சோனியா பார்த்து ஏமா நீ சந்திராசாமி பிடிக்கலன்னு கேட்பாரா? கேட்க மாட்டார். இவரும் காமராஜர் ஒன்றா. மிஸ்டர் சரத்குமார் ஏதோ போய் சேர்ந்தோமா பொழைச்சோமா அப்படின்னு இருங்க. காமராஜர்லாம் இழுக்காதுங்க நீங்கள். ஜெய்ஹிந்த்.